பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், இன்றைக்கி தேடுற வெஹிக்கிள் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. 2022 ஆன் ரோடு ப்ளஸ் ஆஃப் ரோடுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வண்டி. ஆடி பிஎம்டபிள்யூவோட இந்த வண்டியை ஓட்டி பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியோட கம்ஃபர்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 2019 ஒரு ஓனர், 2022 சிங்கிள் ஓனர், மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற வண்டி 73,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். கிளாசிக் கார்ஸ் யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் எங்களோட பாலாஜி கார் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். என்னோடய வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நம்மளோட புது பரிணாமம் திருநெல்வேலியில் ஒரு ஹார்ட் ஆஃப் the டவுனில் புதுசாக ஒரு ஷோரூம் தொடங்கியிருக்கிறோம். வண்ணார்பேட்டையிலேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நீங்கள் வரும்போது சரவணா ஸ்டோர் சிக்னல் தாண்டினதும் இடது பக்கமாக நம்மளோட ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை வேரியண்ட் வரைக்கும் எல்லா வண்டியுமே வச்சுருக்கிறோம். ஒரு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி தேடக்கூடிய வண்டிகள் எல்லா வண்டிகளுமே நம்ம வச்சுருக்கிறோம். பட்ஜெட் பெரிய வண்டிகள் வச்சுருக்கிறோம், சின்ன வண்டி வச்சுருக்கிறோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மக்களோட பேராதரவு எங்களுக்கு எப்பவுமே இருக்குது. இன்னும் உங்களோட பேராதரவுகளை வேண்டி தான் நம்ம அந்த மாதிரி வீடியோக்களை செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட பேராதரவு எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்புகிறோம். நம்மகிட்ட இருக்குது வண்டிகளை ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு வண்டியோட ஃபியூச்சர்ஸையும் சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். மகேந்திராவில் தார் இன்றைக்கி நிறைய பேர் தேடுறீங்க இந்த வண்டியை. ஒரு ஹண்டிங் பர்பஸாக இருக்கட்டும், ஒரு ரகுடான ஒரு மலைப்பாதையில் பயணம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு விருப்பமான ஒரு வெஹிக்கிள் தான். ஆன் ரோடு ப்ளஸ் ஆஃப் ரோடுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வண்டி. இன்றைக்கி இந்த வண்டி வச்சுருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ப்ரைட் மூமெண்ட்டுக்காக இந்த வண்டி வாங்குறாங்க. ஸோ அந்த ப்ரைட் மூமெண்ட்டை அனுபவிக்க விரும்புகிறவங்களுக்கு பாலாஜி கார்ஸில் நம்ம வச்சுருக்கிற வெஹிக்கிள் தான் மஹேந்திராவில் தார். ஸோ 2022 மாடலில் வந்து இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஹார்ட் டாப் வெஹிக்கிள். ஸோ மஹேந்திராவில் டாப் மாடல் வெஹிக்கிள் தான். ஸோ டீசல் வேரியண்ட்டில் ஹவாக் இன்ஜினில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து ஒரு 4x4 அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அலாய் வீல் ஆப்வியஸ்லி இந்த வண்டியிலேயே வந்துடும். நமக்கு ஒரு ஹார்ட் டாப் கண்டிஷனில் ஒரு நல்ல ஒரு லுக்கில் ஒரு நல்ல வெல் மெயின்டெனன்ஸ் கம்பெனி மெயின்டெனன்ஸில் அந்த வண்டி வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியான வண்டி தார் வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டியாக வந்து அமையும். 19,000 கிலோமீட்டர் மட்டுமே ரன் ஆகிருக்கிற வெஹிக்கிள் தான் இது. ஸோ உங்களுக்கு டிரைவிங் கம்ஃபர்ட்டுக்கு ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிளாக இது வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே சென்சார்ஸ் வந்துடும் இந்த வண்டியில். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ரெண்டுமே சென்ட்ரல் லாக் அமைஞ்சிருக்கும். மியூசிக் சிஸ்டம் நல்லாயிருக்கும்.
Mahindra Thar இன்றைக்கி புது வண்டி வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டியாக அமைஞ்சிருக்குன்னு எங்களோட கருத்து. ஸோ நீங்கள் புது வண்டி பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 21லேருந்து 22க்குள்ளே இந்த வண்டி வந்து வந்துடும். ஸோ நம்ம இது அவ்வளோ கேட்கல, கம்மியாக தான் கேட்டிருக்கோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 19,000 கிலோமீட்டர் மட்டுமே டிரைவ் ஆன வண்டி தான். ப்ரைஸ் நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவில் Toyota Innova crysta Z type white colour. So எல்லாருமே ஒரு தேடிட்டு இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், இன்றைக்கி தேடுற வெஹிக்கிள் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. 2022. ஸோ ரொம்ப கம்மி கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஒரு வெஹிக்கிள். வருஷம் பார்த்தீங்கன்னா 2022 தான். நல்ல ஒரு ஃபேன்சி நம்பரில் அந்த வண்டி வந்து அவைலபிள் இருக்குது. பாடியில் எல்லாமே சுத்தமாக இருக்கும். Full and full 100% company service தான். எங்கேயுமே ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உள்ள இன்டீரியருமே ரொம்ப ஒரு நீட்டான குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் வந்துடும். இதில் வண்டியை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. 30,000 கிலோமீட்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். இசட் டைப் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்டீரியர் வந்து ஒரு நீட்டாக வந்துடும் இந்த வண்டியில் வந்து. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த மாதிரி கலரில் வண்டி தேடிட்டு இருப்பீங்க. ஸோ நேராக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் செஞ்சு கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் ஆப்ஷன் வச்சுருக்கிறோம். நம்ம பாலாஜி கார்ஸில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவில் ஒரு Innova crysta தான் பார்க்குறோம். ஸோ 2018 மாடலில் உள்ள வண்டி நம்ம பார்க்குறோம். மதுரை நம்பர். இப்போ நம்ம திருநெல்வேலி ஆர்டிஓவில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நீட்டாக குவாலிட்டியான ஒரு வெஹிக்கிள் தான். ஸோ இது வரைக்கும் உள்ளது எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஒரு 100% கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள ஒரு வண்டி. ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இது வரைக்குமே இந்த வண்டியில் இல்லை. ஒரு டொயோட்டா லவருக்கு ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிளாக அமையும். டயர்ஸ் எல்லாமே ஒரு குட் கண்டிஷனில் அமைஞ்சிருக்கு இந்த வண்டியில். கலருமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான் அந்த வெஹிக்கிள். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே நமக்கு ஒரு கேப்டன் சீட்டு பேக்கில் வந்துடும். ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் வந்துடும் அந்த வண்டியில். ரியர் ஏசி எல்லாமே ஒரு கம்ஃபர்ட்டாகவே அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு ஒரிஜினாலிட்டியாக ஒரு Innova crysta வந்து நம்மகிட்ட இருக்குது அவைலபிளாக. ஸோ கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து 1,42,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. செக்மெண்ட்டில் இது ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிளாகவே அமைஞ்சிருக்கும். இன்ஃபோடைன்மெண்ட் எல்லாமே ஓய் இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடும். ஜி வேரியன்ட் தான். ஸோ அதுக்கு உண்டான ஃபீச்சர்ஸ் இந்த வண்டியில் வந்து அமைஞ்சிருக்கு. 2018 G type Innova Crysta. So இது வந்து நமக்கு நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஃபினான்ஸ் அவைலபிள் இருக்குது, செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்ல ஒரு நெகோஷியபிளாக அந்த வண்டி வந்து தர்றதுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். வாங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் தரலாம். நம்ம Balaji cars Tirunelveli யில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவில் மராசோ ஸோ ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு வண்டி தான். 2019 இந்த வண்டி பார்க்குறோம். சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சில்வர் கலர், எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கலராக வந்து அமைஞ்சிருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர்னு பார்த்தோம்னா, அவுட்டர் பார்த்தோம்னா எக்ஸ்டீரியர் ரெண்டுமே நீட்டான குவாலிட்டியான ஒரு வண்டி தான். ஒரு 7 பேர் ஈஸியாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு வெஹிக்கிளாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். டயர் கண்டிஷனாக இருக்கட்டும், இன்டீரியர் ரொம்ப ஒரு சாஃப்டான இன்டீரியர் தான். இதில் ஸ்பெஷலாக அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்து ரொம்ப ஒரு ஸ்டைலிஷாக பண்ணியிருப்பாங்க. மகேந்திராவில் ஒரு சென்ட்ரல் ஏசியோட ஒரு இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான் இது. 7 பேர் போகணும்னு தேடுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வண்டியாக அந்த வண்டி வந்து அமையும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,58,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. மியூசிக் குவாலிட்டியாக ஒரு குவாலிட்டி சக்ஸஸ்ஃபுல் குவாலிட்டியாக அமையும் இந்த வண்டியில். 2019 ஒரு ஓனர் 158 ஓடி இருக்கிற M2 variant மகேந்திராவில் மராசோ. 9 லட்ச ரூபா அந்த வண்டிக்கு ஈஸியாக லோன் கிடைக்கும். நம்ம ஒரு 9,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம பாலாஜி கார்ஸில் அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவில் பொலிரோ ஒரு டாப் வேரியண்ட்டு, செட்டலக்ஸ் வேரியன்ட்னு சொல்லுவோம். ஸோ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேலம் நம்பரில் அமைஞ்சிருக்கு. ஸோ வெஹிக்கிள் ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான். இன்னுமே என்றைக்குமே ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கிற வெஹிக்கிள். டயர் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த வண்டியை பொறுத்த மட்டும். செட்டலக்ஸில் என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும். ப்ளஸ் வாய்ஸ் கமாண்டும் அந்த வண்டியில் வந்து அமைஞ்சிருக்கும். இன்டீரியருமே ஒரு நீட்டான ஒரு இன்டீரியர் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வண்டி வந்து 1,69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு குவாலிட்டியான மகேந்திரா லவருக்கு ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிளாக இது வந்து அமையும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ அந்த வண்டிக்கு நம்ம ஒரு 5,70,000 ரூபா கேட்குறோம். அதுவுமே ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக நம்ம குறைச்சி கொடுக்கலாம். நம்ம Balaji cars tirunelveli அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டா லவர்ஸ் எல்லாருமே தேடுற வெஹிக்கிள் தான். டொயோட்டா இனோவாவில் கிறிஸ்டா இசட் டைப்பு நல்லா தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த கலர் வந்து கண்டிப்பாக நீங்கள் கம்பெனியில் புக் பண்ணிங்கன்னா வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். ஸோ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர் தான், 3366. பாடி லைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுத்தமான ஒரு பாடி லைன் அமைஞ்சிருக்கும் அந்த வண்டிக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே 100% கம்பெனி சர்வீஸில் தான் கஸ்டமர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 30,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வெஹிக்கிள் தான். ஸோ இன்டீரியரும் ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. சீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பிரமாதமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ இசட் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு அந்த கேப்டன் சீட்டு ஆப்வியஸ்லி அதில் வந்துடும். ஸோ வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு குவாலிட்டியான ஒரு வெஹிக்கிளாக தான் இது உங்களுக்கு அமையும். புது வண்டிக்கு ஈக்குவலாகவே இருக்கும். ஸோ புது வண்டி எடுத்தாலும் நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு ஆக்சரிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆக்சரிஸ் எல்லாமே இதில் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ 2022 மாடல் நம்மகிட்ட அந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அந்த வண்டி வந்து உங்களுக்கு அமையும். ஸோ ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் புது வண்டி கூட கம்பேர் பண்ணும்போது இவ்வளோ தான் ப்ரைஸாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் வந்து Balaji cars tirunelveli யில் பார்க்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவில் தார். ஸோ 2021 ஒரு தார் வெஹிக்கிள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கன்வெர்டபுள் டாப் தான். ஸோ ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு கேம்ப் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒரு ப்ரைடாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வெஹிக்கிளாக அந்த வெஹிக்கிள் வந்து அமைஞ்சிருக்கும்.
நல்ல ஒரு டயர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல நார்மல் ஸ்டாண்டர்டான கண்டிஷனில் வச்சுருக்கிறாங்க. ஒரு வெல் மெயின்டெனன்ஸான தார் தான். இந்த வண்டியில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தார் வந்து நிறைய பார்த்துருப்போம், ஹார்ட் டாப் வண்டி பார்த்துருப்போம். ஹார்ட் டாப் வண்டியில் ஃப்ரண்ட்லேருந்து பின்னால் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து பின்னால் இருந்தே சீட்டில் ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க கஸ்டமர். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும்னு நினைக்கலாம். நல்ல மியூசிக் சிஸ்டம், ஒரு 3500 வாட்ஸ் ஊஃபர் வச்சுருக்கிறாங்க வண்டியில். எல்லாமே அடிஷ்னலாக அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு தார் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல வண்டினே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. 51,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. கன்வெர்டபிள் டாப்பில் அந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நியூ தாரில் 2021 மாடல் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வண்டி வந்து. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,50,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நல்ல சிபிலோடு இருக்கிறவங்களுக்கு 100% ஃபண்டிங் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவில் crysta 2022 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஜி வேரியண்ட் தான். வண்டி வந்து மதுரை நம்பரில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்பெனி சர்வீஸு, பாடி லைன் எல்லாமே ஒரு சுத்தமான ஒரு வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி லைன் தான். எங்கேயுமே ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு பாடி. டயர்ஸ் கண்டிஷன் எல்லாமே ஒரு குவாலிட்டியாக இருக்கும். டொயோட்டாவில் ஜி வேரியண்ட்டு. இதில் வந்து அடிஷ்னலாக வந்து கேப்டன் சீட் கஸ்டமர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிள் வந்து இது வந்து பார்க்கலாம். 73,000 கிலோமீட்டரில் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் 100% கம்பெனி சர்வீஸில் ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் இந்த வண்டியில் வந்து அமைச்சிருக்காங்க. 2022 சிங்கிள் ஓனர் மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற வண்டி 73,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து லோன் ஆப்ஷன் தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வந்து இந்த வண்டியை வந்து டெலிவரி பண்ணலாம். மோர் டீட்டெயில்ஸ் நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம இப்போ கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்போர்ட்டட் வெஹிக்கிள் தான். ஸோ 2013 நமக்கு கண்டிப்பாக ஹோண்டாவில் ஒரு அக்கார்டு அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீரியடில் வந்து இம்போர்ட் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி இது நமக்கு ரெகுலராக இருக்கலாம். அன்னைக்கு இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயமான ஒரு வண்டியாக தான் இருக்கும். இன்னைக்கு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சென்னை நம்பர் தான். வள்ளியூர் ஆர்டிஓவில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. 98,000 கிலோமீட்டர் இந்த வண்டி வந்து வெஹிக்கிள் ரன் ஆயிருக்கு. 100% இது வரைக்கும் எல்லாமே ஒரு கம்பெனி சர்வீஸில் ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம் அந்த வண்டியை பற்றி. இந்த வண்டியோட ஃபியூச்சர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபியூச்சர்ஸ் இந்த வண்டியில் வந்து ஆழமாக அடங்கியிருக்கு. வாங்க அடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அலாய்வீல் வந்துடும் இந்த வண்டிக்கு வந்து நல்ல ஒரு 16 இன்ச்சு அலாய்வீல் வந்துடும் இந்த வண்டியில். நாலுமே வந்து அலாய்வீல் தான். ஸோ ஒரு வெல் அண்ட் குட்டாக அந்த வண்டி வந்து ஒரு அமைஞ்சிருக்கும். ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ் இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சடன் டைப் வெஹிக்கிளில் ஒரு ஹெல்த்தியான வண்டியாக இதை வந்து சொல்லலாம். நமக்கு ஒரு 2 ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில். AC, power steering, cruise control, driver and seat adjustment. So இது இல்லாமல் இந்த வண்டியில் வந்து என்ன ஒரு பெஸ்ட்டு ஃபியூச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வந்துடும். ஆப்வியஸ்லி சன்ரூஃப் வந்து இந்த வண்டிக்கு வந்து ரொம்ப ஒரு மெயினான ஒரு விஷயமா வந்து இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சன்ரூஃப் உள்ள வண்டி வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே நம்ம சொல்லலாம். 2013 Honda Accord ஒரு சன்ரூஃபோட இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். 100% இந்த வண்டி வந்து ஒரு 30 to 35 லட்ச ரூபா வேரியண்ட் உள்ள வெஹிக்கிள் தான். ஆடி பிஎம்டபிள்யூவோட இந்த வண்டியை ஓட்டி பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியோட கம்ஃபர்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் உள்ள வண்டியை கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி தர காத்திருக்கிறோம். வாங்க, கண்டிப்பாக அந்த லக்கி கஸ்டமர் யாருங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ, மாருதியில் ஈகோ. ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுற ஒரு தொழில் முதலாளிக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனான ஒரு வெஹிக்கிள் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சின்ன முன்பணத்தில் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் அமைஞ்சிருக்கும். தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. 74,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. பாடி லைன் எங்கேயுமே டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு பாடி லைன் தான். டயர்ஸ் கண்டிஷன் எல்லாமே ஒரு நல்லா இருக்கும். ப்ளஸ் இந்த வண்டியில் வந்து பின்னால் வந்து பேபி சீட்ஸ் அவைலபிளாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நீட்டான ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. 73,000 கிலோமீட்டர் இந்த வண்டி வந்து ரன் ஆகிருக்கு. ஒரு பெஸ்ட்டு ஜேவிசி மியூசிக் சிஸ்டத்தோடு அந்த வண்டி வந்து நம்மகிட்ட அவைலபிள். இந்த வண்டிக்கு இன்றைக்கி மாருதி ஷோரூம் நீங்கள் போனீங்கன்னா 7,40,000 ரூபா வந்துடும் ஆன் ரோட். ஸோ 25 இருக்கலாம். பட் நம்ம வண்டி 21 மாடல் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம 5,30,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் இல்லை. 4.50 வரைக்கும் ஈஸியாக ஃபைனான்ஸ் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வண்டியை நீங்கள் வாங்கி ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன முதலாளியாக ஆகலாம்.